அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பழமொழி 400, பதிவேற்றம் 162, பாடல் 160. முயற்சியினுடைய அடுத்த பாடல் இது. முழுதுடன் முன்னே வகுத்தவன் என்று தொழுது இருந்த கண்ணே ஒழியுமோ அல்லல், இழுகினான் ஆதிரப்பது இல்லையே, முன்னம் எழுதினான் ஓலை பழுது. இந்த உலகம் முழுவதையும் படைத்தவன், காக்கிறவன் அவன்தான் நமக்கு துன்பத்தையும் உண்டாக்கினான். எனவே அவனே அதை நீக்குவான் என்று நினைத்து சோம்பி இருந்தால் அந்த துன்பம் நீங்குமோ? நீங்காதல்லவா? முன்னம் எழுதியவன் பழுதாக ஓலையிலே எழுதிவிட்டான் என்பதனாலே பழுதுபட எழுதியவனை குற்றம் சொல்லிக் கொண்டே இருந்தால் அதை யார் திருத்துவது? எனவே தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்றான் வள்ளுவன் என்பதனால், இறையினால் ஏற்பட்ட துன்பம்தான் என்று நினைத்தாலும் கூட, இறைபக்தி இருந்த போதிலும் கூட நம்முடைய முயற்சி என்பது இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும். எனவே முயற்சி இல்லாமல் இறை மீது பழி போட்டு விட்டு பதுங்கி இருப்பதனால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது என்று விளக்குகிற செய்யுள் இந்த செய்யுள். துன்பம் தெய்வத்தால் வந்தாதாயினும் அதனை நீக்க நாம் தான் முயற்சி எடுக்க வேண்டுமே அல்லாது அதுவாக நீங்கும் அல்லது தெய்வமே நீக்கும் என்று நினைப்பது தவறு. இறைவனே நமக்கு துன்பத்தை உண்டாக்கினான் என்று வெறுமனே இருந்தால் வேலை ஒன்றும் ஆகாது என்று உணர்த்திய பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். முழுதுடன் முன்னே வகுத்தவன் என்று தொழுது இருந்த கண்ணே ஒழியுமோ அல்லல், இழுகினான் ஆதரிப்பதில்லையே, முன்னம் எழுதினான் ஓலை பழுது. நன்றி, வணக்கம்.